Hi hello வணக்கம். நம்ம சேனல்ல இந்த முறை நாம பார்க்க போறது ஒரு திரை விமர்சனம். குட் பேட் அக்லி அப்படின்னு ஒரு படம் இப்ப ரிலீஸ் ஆயிருக்கு. இது இப்ப ரிலீஸ் ஆனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல Clint Eastwood, Lee Van Cleef, Eli Wallach நடிச்சு டாக்டர் செர்ஜி லியோன் டைரக்ட் பண்ணி இண்டோ அமெரிக்கன் அப்படிங்கிற ஒரு உலகத்தின் மிகச்சிறந்த மியூசிக் டைரக்டர் கம்போஸ் பண்ண ஒரு திரைப்படம் குட் பேட் அக்லி. அதுக்கும் இப்ப தல அஜித் நடிச்சிருக்கிற குட் பேட் அக்லிக்கும் தலைப்பை தவிர வேற எந்த வகையிலையும் சம்பந்தம் கிடையாது. அது வேற, இது வேற. அந்த ஜேனரே வேற, இந்த ஜேனர் வேற. சரி, இந்த படத்தை பத்தி நாம பார்க்கணும்னா இந்த படத்துடைய டெக்னீஷியன் மற்றும் ஆர்டிஸ்ட் குழு என்னன்றதை பார்த்துருவோம். இந்த தமிழ் குட் பேட் அக்லியை டைரக்ட் பண்ணது வந்து Adhik Ravichandran, cinematography Abhinandan Ramanujam, editing Vijay Velukutty, music G V Prakash Kumar. இந்த படத்துல தல அஜித், த்ரிஷா, பிரபு, ரெடின் கிங்ஸ்லி மற்றும் பிரசன்னா, அர்ஜுன் தாஸ், ஹிந்தியில இருந்து வந்து நடிகர் ஜாக்கி ஷெராப் மற்றும் டினு ஆனந்தெல்லாம் நடிச்சிருக்காங்க. ஸ்டார் காஸ்ட் க்ரூ எல்லாமே ரொம்ப நல்லாவா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்த்தோம்னு வைங்களேன், ஒரு கதை அப்படின்னு பார்த்தா முதல்ல ஒண்ணும் இல்லை, அதான் நிஜமா சொல்லணும்னா. சரி, ஆனா ஏதாவது ஒரு கதைன்னு ஒண்ணு இருக்கும்ல, அப்படி கதைன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் அஜித் த்ரிஷா ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு வந்து ஒரு தகப்பனா வந்து அஜித் வந்து தன்னுடைய முதல் முத்தத்தை தர்றப்ப த்ரிஷா எமோஷன் ஆகி, ஒரு கேங்ஸ்டரா இருக்கிற நீங்க என் மகனுக்கு அப்பாவா இருக்க முடியாது, உங்களுடைய பழியும் பாவங்களும் என் மகனை தொடரும் அப்படின்னு சொல்ல அஜித் தன்னுடைய தவறுகள் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு சிறைக்கு போறாரு. பதினெட்டு வருடம் சிறைவாசம் வாழ்ந்துகிட்டு இருக்கையில தன்னுடைய மகனுக்கு வந்து தன்னுடைய கணவனால ஏற்பட்ட தொழில்முறை எதிரிகளால எந்த விதமான பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு அஜித் தன்னுடைய அண்ணனோட ஸ்பெயின்ல போய் செட்டில் ஆயிடுறாங்க. அப்பா வந்து ஒரு பிசினஸ் மேனா இருக்காருன்னு சொல்லி வீடியோ கால்ல அப்பப்பா அப்பா பேசுறது மாதிரி ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்கி மகனை நம்ப வச்சுருக்காங்க. இப்படியான சூழல்ல மகனுக்கு ஏற்படுற ஒரு சிக்கலை அஜித் வந்து தன்னுடைய சிறைவாசத்தை முடிச்சுட்டு வெளியில வந்து எப்படி ஹேண்டில் பண்ணி அந்த பிரச்சனையை சால்வ் பண்றாருங்கிறதா படத்தோட கதை. இந்த ஸ்டாம்ப் சைஸ் கதைக்கு லெட்டர் பேட் சைஸ்ல ஒரு ஸ்கிரீன் பிளே. இதுல பாத்தீங்கன்னா வந்து தல அஜித் ரொம்ப எனர்ஜெட்டிக்கா படம் முழுக்க வந்து அவருடைய கடந்த கால படங்கள்ல இல்ல அந்த ஒரு சின்ன டயர்ட்னஸ் இல்லாம ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இந்த படத்துல வந்து தன்னுடைய ஆளுமையை முழுசா வெளிப்படுத்தி இருக்காரு. பல இடங்கள் அப்ளாஸ், அவருடைய ஓப்பனிங் என்ட்ரி சீன்ல இருந்து அந்த ஓப்பனிங் ஃபைட் அதெல்லாம் வந்து வழக்கமா தல அஜித்துடைய ஃபேன்ஸுக்கு கிடைச்ச ஒரு சரியான ஒரு தீனின்னு சொல்லலாம். த்ரிஷா அதே மாதிரி வந்து அவங்களுடைய போர்ஷனை பொறுத்தவரை அவங்களும் சரியா தான் பண்ணியிருக்காங்க. ஆஹ் மற்றபடி வந்து பார்த்தா படத்துல வந்து ஜாக்கி ஷெராப், அப்புறம் டினு ஆனந்த், இந்த மாதிரி பெரிய ஆர்டிஸ்ட்லாம் படத்துல இருந்துமே வந்து அவங்க எல்லாம் வந்து பெரிய லெவல்ல இந்த படத்துல யூஸ் பண்ணப்படல.
அது ஏன்னா கதையில வந்து எப்பயுமே வந்து ஒரு ஹீரோவுக்கு வந்து நல்ல வில்லன் வந்து எப்போ சப்போர்ட்டிவா இருக்கணும். அப்பதான் வந்து அந்த ஸ்கிரிப்ட் வந்து சுவாரஸ்யமான படமா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா ஜாக்கி ஷெராஃபுடைய தோற்றமே வந்து ரொம்ப காமெடியா இருக்கு. அவருடைய பாடி லாங்குவேஜ் சரி, அவருடைய காஸ்டியூம், மேலும் அவருடைய ரியல் தோற்றமே வந்து அவர் வந்து ஒரு வில்லன் மாதிரியே சித்தரிக்கப்படணும். ஏதோ வந்து எதுவோ பண்றாங்கன்றது மாதிரி ஒரு கரெக்டான ஒரு ஃப்ளோல இல்லாம இருந்தது. டினானந்த் கேரக்டர் அதே மாதிரிதான். அப்புறம் கேஜிஎஃப்ல நடிச்சார்ல அந்த ஒரு வில்லன், அவரும் வந்து இருக்காரு படத்துல. இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா படத்துல இருக்காங்க. பிரபு சார் அதே மாதிரிதான், அவரு நாலஞ்சு சீன் வர்றாரு, அவருடைய போர்ஷன்ல வந்து அவரு ஒரு சில விஷயங்களை பேசுறாரு. இதுல இன்னொரு விஷயம் பார்த்தா படத்தை பார்க்க வர்ற ஆடியன்ஸ் எப்படி வந்து அஜித்தை வந்து தலைய வந்து எப்படி கொண்டாடுவாங்களோ அந்த மாதிரி படத்துல நடிச்சிருக்கிற எல்லா கதாபாத்திரங்களும் அஜித்தை வந்து ஏகேங்கிற பேர்ல அவர் வந்து இருக்கிறதால அவரை வந்து எல்லா பிரச்சனையும் அவர் தான் சால்வ் பண்ணுவாரு அப்படின்னு அவரை புகழ்றதே படம் பூரா இருக்கு. ஒரு ஹீரோவை வந்து கதையில வந்து நல்லவனா காட்டினா அந்த கதையில வந்து அவரை வந்து ஒரு சில கேரக்டருக்கு புகழும், ஒரு சில கேரக்டருக்கு திட்டும். ஆனா கதையில அவரால் மட்டும்தான் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு சொல்ல முடியும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கி இருக்கிறது ரொம்ப கிளிஷையா நம்ப முடியாவே இல்லை. படம் முழுக்க வந்து தலையோட ப்ரீவியஸ் படங்களுடைய ரெஃபரன்ஸ் வந்து அங்கங்க எடுத்து கையாளப்பட்டிருக்கு. வாலி படத்துல இருந்து கொஞ்சம் போர்ஷன், மங்காத்தா படத்துல இருந்து கொஞ்சம் போர்ஷன், இப்படி எடுத்து கையாளப்பட்டிருக்கு. அதெல்லாம் கையாளப்படுற வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோட கதை வேற, அந்த படங்களோட கதையெல்லாம் அமைப்பு வேற. அதுல விநாயக் கேரக்டர் வந்து ஒரு போலீஸ்காரனா இருந்து அவர் செய்யற திருட்டுத்தனம், அவரும் அர்ஜுனும் சேர்ந்து செய்யற ஒரு கூட்டுத்தனமான வந்து திருட்டு அப்படிங்கிறத பத்தி இருக்கிற கதை அது. இந்த படத்தோட கதைக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஏன்னா இந்த கதையில வர கேரக்டரோட நேமே வேற. ஆனா அதை இதை கனெக்ட் பண்றது வந்து சுவாரஸ்யமா இருந்தாலும் ஒரு ஸ்கிரிப்டுக்கு வந்து ப்ரீவியஸ் படங்களோட கனெக்ஷன் வந்து ஏதாவது ஒரு வகையில பொருந்தி போனாதான், அது சம்பந்தமே இல்லாம இருக்கிறதுனால இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தாலும் ஒரு கதையா பாக்குறப்ப அந்த விஷயம் வந்து நமக்கு வந்து ஒட்டவே இல்லை. அஜித் ஃபேன்ஸ் அதை ரொம்ப கொண்டாடுறாங்க, அது வேற விஷயம். ஏன்னா தலை வந்து இதுல வந்து ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்காரு, பவர்ஃபுல்லா இருக்காரு, எனர்ஜெட்டிக்கா இருக்காரு. அதுல எந்த வகையிலையும் வந்து அவர் வந்து அவருடைய டயலாக் டெலிவரி, அவருடைய மாடுலேஷன், அவரோட அந்த சால்ட் அண்ட் பெப்பர், இதெல்லாமே வந்து படத்துல ரொம்ப பிளஸ் பாயிண்டா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ அந்த வகையில வந்து என்னன்னா வந்து அஜித் இந்த படத்துக்கு வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து எந்த வகையிலையும் வந்து அவர் வந்து அவருடைய ஆடியன்ஸை ஏமாத்தல. ஆனா ஒண்ணு, ஒரு படம் என்பது தன்னுடைய ரசிகர்களுக்கான படமா மட்டுமே இருக்கக்கூடாது. அது படத்தை வந்து எல்லா காமன் ஆடியன்ஸும் வந்து பார்க்க வந்தாதான் அந்த படம் வந்து ஒரு முழுமையான படமாகவும் எல்லாருக்கும் பிடிக்கிற ஒரு படமாகவும் இருக்கும். அந்த வகையில வந்து அஜித் ஃபேன்ஸுக்கு இந்த படம் வந்து ஓகே, அவங்க கொண்டாடுறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி விடாமுயற்சியில வந்து தலை வந்து பல பேர்ட்ட வந்து அடி வாங்கிட்டு இருப்பாரு, தொடர்ந்து வந்து தோத்துக்கிட்டே இருப்பாரு. அதுல வந்து ஒரு ஸ்கிரிப்டா மட்டுமே அந்த படம் வந்து இருந்து, ஆனா அந்த படம் வந்து தோத்து போச்சு. பட் இதுல வந்து பாத்தீங்கன்னா பொழந்து கட்டுறாரு மனுஷன், எந்த இடத்துலயும் யாரையும் விட்டு வைக்கல. ஸோ கன் ஷூட்ல இருந்து ஆக்ஷன் பிளாக்ல இருந்து எல்லாத்துலயும் வந்து சாலிடா வந்து மனுஷன் வந்து பூந்து விளையாடுறாரு. அந்த வகையில வந்து அவருக்கு சூப்பரா இருந்துச்சு.
வில்லன் கேரக்டர் தான் வந்து இந்த கதையில வந்து ரொம்ப மைனஸ்ன்னு சொல்லலாம். அர்ஜுன் தாஸ் வந்து கலக்கி இருக்கான். அந்த பையன் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு எப்படின்னா ரகுவரனோட இடம் வந்து நீண்ட காலம் வந்து ஒரு எம்டியாவே இருந்துச்சு. ரகுவரனோட இடத்தை யாராவது ரீஃபில் பண்ணுவாங்க அப்படின்றப்போ வந்து அது வந்து சர்ச்சையாவே இருந்த காலத்துல கரெக்டா வந்து அர்ஜுன் தாஸ் வந்து அந்த பேஸ் வாய்ஸ், அந்த யூத்னஸ் எல்லாமே சேர்றப்ப வந்து படத்துல அஜித்தை வந்து போட்டு புரட்டி எடுக்கிறது அந்த ஒரு கேரக்டர் மட்டும்தான். போடா வாடான்னு சொல்லி டயலாக் எல்லாம் வந்து கேரக்டரா அந்த அந்த கேரக்டருக்கு என்ன நியாயமோ அந்த டூயல்ல வேற பண்ணிருக்க அப்படி. அதெல்லாம் வாலி படத்துல இருக்கிற அந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் சொன்னதுனால கிட்டத்தட்ட அஜித்தையே ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. அர்ஜுன் தாஸ்க்கு இந்த படம் வந்து ஒரு பெரிய கம்பேக்கா இருக்கும். இந்த படத்துக்கு பிறகு அர்ஜுன் தாஸ் வந்து அர்ஜுன் தாஸுடைய டேட்ஸ் வந்து ஆல் ஓவர் சவுத் இந்தியால வந்து அவருடைய டேட் எல்லா ஆர்டிஸ்டுக்கும் தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஒரு நல்ல கதமான கதை கிடைச்சதுன்னா அந்த கதையை வந்து தாங்கி பிடிக்கிற அளவுக்கு ஒரு இதுக்கு முன்னாடி பண்ண மாஸ்டர் ஆகட்டும், இல்லை இப்ப இந்த படமாகட்டும், இதுல எல்லாம் வந்து அர்ஜுன் தாஸுடைய போர்ஷன்ஸ் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு. வில்லன் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரத்தை மட்டும்தான் வந்து சரியா வந்து அவங்க வந்து ஃபில்லப் பண்ணியிருந்தாங்கன்னா அது ரொம்ப நல்லா வந்திருக்கும். அர்ஜுன் தாஸ் மேக்சிமம் தன்னால முடிஞ்ச அளவுக்கு ஸ்கோர் பண்ணியிருக்காரு. கேமியோ ரோல்ல வந்து சிம்ரன் வர்றாங்க. சிம்ரனு வந்து பார்த்தா வந்து வாலி படத்தை வந்து ரெஃபரன்ஸ் பண்றாங்க. அதான் அதெல்லாமே வந்து என்னன்னா இந்த கதைக்கு சம்பந்தமே இல்லாதனால ரசிக்கிற மாதிரி இருக்கு. ஆனா கதையோட ஒட்டுறதுக்கு வந்து அந்த விஷயம் கொஞ்சம் கூட பொருந்தாதனால கொஞ்சம் துருத்தி நிற்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கு. அஜித் ஆடியன்ஸ்க்கு இது ஒரு ஃபுல் மீல்ஸ். ஜென்ரலான ஆடியன்ஸ்க்கு வந்து நிறைய கொஸ்டின் மார்க்ஸ் இருக்கு. இந்த படத்தை ஆடியன்ஸா நீங்க போய் பாக்குறப்ப உங்களுக்கு என்ன மாதிரி மனநிலை வரும் அப்படிங்கிறத வந்து நாம வந்து சொல்லணும்னா இது வந்து ஒரு ஆவரேஜான பிலிம் தான். அவருடைய போர்ஷனையும் அவருடைய ஆடியன்ஸ்க்கான விஷயத்தையும் வந்து அவர் ரொம்ப கரெக்டா கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் இந்த மாதிரி படங்கள்ல வந்து நம்ம வந்து இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா சினிமோட்டோகிராஃபி. ஒரு இருநூத்தம்பது முந்நூறு கோடி ரூபா செலவுல எடுக்கிற ஒரு படத்துக்கு வந்து சினிமோட்டோகிராஃபி நல்லா இருக்குன்னு சொல்றதும் மியூசிக் நல்லா இருக்குன்னு சொல்றதும் வந்து ஒரு சம்பிரதாயமான வார்த்தை தான். ஏன்னா இவ்வளவு செலவு பண்ணி எடுக்கிற படத்துல அதெல்லாம் ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஒரு சின்ன படத்தை எடுக்கிறப்ப அந்த சின்ன படத்துல இது மாதிரி விஷயங்கள் தான் அந்த படத்தையே காப்பாற்றும். ஸோ இதுல சினிமோட்டோகிராஃபி, அவருடைய லைட்டிங், அந்த கிராண்டியர், அந்த மேக்கிங் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. மியூசிக்கை பொறுத்தவரை ஜி வி பிரகாஷ் வழக்கமா ரொம்ப நல்ல மெலோடிஸ். அவருடைய ப்ரீவியஸ் படங்கள் எல்லாம் வந்து அவருடைய சாங்ஸ் வந்து ஏதாவது ரெண்டு சாங் ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த படத்துல ஒரு நாலு சாங் சூப்பரா இருந்துச்சு. எந்தெந்த சாங்னா இளமை இதோ இதோ, ஒத்தோர் வாய் வேற உணப்பத்தட்டு வேற, தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, இந்த பாட்டெல்லாம் வந்து ரீமிக்ஸ் பண்ணியிருக்காங்க, ஃபுல்லாவே யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஸோ அதெல்லாமே வந்து மறுபடியும் கேட்கறதுக்கு ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருந்துச்சு. ஆனா ஜிவி பிரகாஷோட மியூசிக் வந்து ரொம்ப சப்தமா இருந்துச்சு. வெறும் சப்தம் இசையாகுன்றது வந்து கிடையவே கிடையாது. இசைங்கிறது ஆஹ், ஒரு அற்புதமான விஷயம். அது ஜிவி பிரகாஷ்க்கு இதுக்கு முன்னாடி பண்ண பல படங்கள்ல வந்து வாய்க்கப்பட்டிருக்கு, இந்த படத்துல அது கிடைக்கல. ஸோ that இந்த படம் வந்து நம்ம வந்து தியேட்டர்ல பாக்குறப்ப என்ன மாதிரியான விஷயத்தை தரும்னா, அஜித் ஃபேன்ஸ்க்கு வந்து ஒரு ரொம்ப ஃபுல்லான ஒரு சாட்டிஸ்பேக்ஷனையும், சராசரி படம் பார்க்கக்கூடிய ஒரு ஆடியன்ஸுக்கு ஒரு சாதாரணமான ஒரு காமன் பிலிமா தான் இந்த படம் இருக்கும். இந்த படத்தை தியேட்டர்ல பாக்குறப்ப உங்களுக்கு என்ன மாதிரியான மனநிலை ஏற்படுதுங்கிறத நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு திரை விமர்சனத்தில் நாம சந்திப்போம். ஆஹ் நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நட்பு வட்டங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம எங்களுக்கு பின்னூட்டத்துல தாங்க. ஏன்னா உங்களுடைய கருத்துக்களை நாங்க ரொம்ப வேல்யூ பண்றோம். எங்களுக்கு இருக்கிறதுலே மிக முக்கியமான ஒரு வேல்யூனா உங்களுடைய கருத்துக்கள் தான். அதை கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயமா கொடுங்க. அது எங்களுடைய குறைகளை வந்து திருத்திக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பா இருக்கு. இன்னொரு காணொலியில மறுபடியும் உங்களை சந்திக்கிறோம். மங்களவாசன் பாண்டியன் மற்றும் நவரத்ன பாரதி. நன்றி, வணக்கம்.